ஒரு பாமரருக்கு கடவுள் தோன்றுகின்றார். அவர் மகிழ்ந்து கடவுளிடம் தான் நீண்ட நாளாக கொண்டிருந்த ஒரு சந்தேகத்தை கேட்கின்றார். உயிர்களையெல்லாம் மகிழ்ச்சியாக வாழத்தானே நீர் படைத்தீர், ஆனால் பலருக்கு நீர் ஏன் மகிழ்ச்சியை கொடுப்பதில்லை என்று கடவுளை பார்த்து கேட்கின்றார். கடவுள் சொன்னார், மக்கள் என்னிடம் கேட்பதை தானே நான் தர முடியும். ஒரு நாள் என்னோடு இருந்து மக்கள் என்னிடம் வைக்கும் கோரிக்கைகளை பார் என்று அவனை பார்த்து சொல்லுகின்றார். பாமரர் ஒத்துக்கொண்டு கடவுளோடு ஐக்கியமாகின்றார். மக்கள் வரிசை வரிசையாக கடவுளிடத்திலே வந்து தங்களுடைய கோரிக்கைகளை வைக்கிறார்கள். ஒருவர் பணம் கேட்டார், ஒருவர் வேலை கேட்டார், ஒருவர் பதவி கேட்டார், மற்றொருவர் நகை கேட்டார். சிலர் தேர்வில் வெற்றி பெற விண்ணப்பங்களை போட்டார்கள். பலர் பக்கத்து வீட்டுக்காரன் அழிந்தே போக வேண்டும் என்றார்கள். கணவர்கள் மனைவிகள் மீது குற்றம் சுமத்தினார்கள். கணவனின் கொடுமை தீர வேண்டும் என்று மனைவியர் சொன்னார்கள். இளம் பெண்கள் திருமணமாக வேண்டும் என்று விண்ணப்பித்தார்கள். அதிகாரி அழிய மாட்டாரா என்று தொழிலாளி கேட்டார். தொழிலாளி பணிய மாட்டானா என்றார் அதிகாரி. இறைவன் தந்த நல்ல வாழ்வை நிம்மதியாகவும் மகிழ்ச்சியாகவும் செலவிட வேண்டும் என்று யாருமே கேட்கவில்லை. பாமரர் தெளிவடைந்து சென்றார். ஆம், நிறைவையும் மகிழ்ச்சியையும் நாம் தேடுகிறோமா, வேறு எதையாவது தேடி அலைந்து கொண்டிருக்கின்றோமா என்று சிந்தித்து பார்ப்போம்.